ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு வீடியோனா, நாங்கள் கண்காட்சிக்கு போனோம். ஃபஸ்ட்டு டைம் போனோம். பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆவலோடு போனோங்க. அவ்வளோக்காங்க எதுவும் இல்லை. இதில் எல்லாம் இருந்தது அந்த இது நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. ச்சே, ஒரிஜினல் பூவில் போட்டிருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு போனால் எல்லாமே பிளாஸ்டிக் பூவில் லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க. நான் ஒரு ஈவினிங் டைம் போல் தான் போனேன். எங்கள் அம்மா வரவே மாட்டேனாங்க. வாமாங்க பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்குது, வா போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போனோம். அவ்வளோக்காங்க சரியில்லைங்க, எங்களுக்கு பிடிக்கல. கண்காட்சினா வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும், அந்த அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் போனேங்க. இந்த நோம்பி டைம்ல கடை வீதி போடுவாங்கள்ல, அப்படி தாங்க இருந்துச்சு. இது உருப்படியாக நாங்கள் பார்த்தது எதுனா, இந்த அழகுமுருகன் பர்னிச்சர்ஸ் போட்டிருந்தாங்க எல்லாமே. நாங்கள் அதை தான் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். எனக்கு இன்னொரு பீரோ வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை பார்த்து பேசிட்டு போனேங்க. எனக்கு இதில் பிடிச்சது அந்த மூணு டோர் வச்ச ஒரு பீரோ, ஒரு அண்ணா இப்போ பார்த்துட்ருக்காங்களா, அந்த பீரோ தான் பிடிச்சிருந்துச்சுங்க. செமையாக இருந்துச்சு எல்லாமே. எல்லாம் அதோட ரேட் போட்டு ரேட் போட்டு வச்சுருந்தாங்க. எங்கள் அக்கா ஃப்ரிட்ஜு பார்க்கணுன்னு சொன்னாங்களா, அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவங்க மறுபடியும் இல்லை இன்னொரு நாள் வாங்கிக்கலாம், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பொம்மை கடைக்கு போனால் ஒரு பொம்மை எடுத்தால் எங்கள் சித்தி கையில், என் தம்பிக்கு எடுக்கலாம்னு எடுத்தால் நூற்றி இருபது ரூபா சொல்கிறாங்க. சின்ன சின்னதாக தான் இருக்குது. எது எடுத்தாலும் நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது அந்த டைமில் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் கடை வீதியை விடவே இங்கே அதிகமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் எல்லாமே கடை வீதியில் இருக்கிறது தான். இந்த தோடு எல்லாமே எந்த தோடு எடுத்தாலும் நாற்பது ரூபாயாம்மா. ஆனால் அங்கே எல்லாம் கொஞ்சம் கம்மி விலையாக இருக்கும். இந்த பாசியெல்லாம் வேணால் பிடிச்சிருந்துச்சுங்க. ஒரு பாசி நாற்பது ரூபா அந்த இது சொன்னாங்க. அதனால் இந்த ஒரு ஒயிட் கலர் பாசி அது மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். எங்கள் சித்தி வந்து அந்த தோடு எடுத்தாங்களா, நூறுரூபாயின்னு சொல்லி எடுத்தாங்க. அதெல்லாம் இப்படி ரெண்டே நாள் அவ்வளோதான் கருத்துரும், கருகருன்னு ஆகிடும். அதெல்லாம் வேணான்ட்டு சும்மா நாங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம், இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து என் பாப்பா கை சூப்புவாளாம், அது எங்கள் அக்கா சொன்னா, அது வந்து கை சூப்புறதுக்கு கொடுத்தா அதை மறந்துடுவாங்க, அதை வச்சு சூப்பிகிட்டு இருந்தால் கையை மறந்துடுவாங்க அப்படின்னு சொன்னா. அதை எடுத்து பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேங்க. சரி அவளே எப்போ திருந்துறாளோ அப்போ திருந்துட்டுன்ட்டு. இதில் எல்லாமே பூஜை பொருள் எல்லாமே இருந்துச்சு. இந்த ஒரு பொம்மை இருக்குல்லங்க, இது மட்டும்தான் நாங்கள் அங்கே போய் உருப்படியாக வாங்கினதே. நூற்றி ஐம்பது ரூபா. பாப்பா அது வாங்கியே ஆகணும்னு சொல்லி ஒரு சின்னதாக தான் இருந்துச்சுங்க. கடையிலலாம் போனால் நூறுரூபா அப்படி தான் இருக்கும். அங்கே போனால் நூற்றி ஐம்பது அப்படின்னாங்க. சரி நூற்றி நாற்பதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது நைன்டி கிட்ஸு சாக்லேட்ஸு, அந்த கல் எள்ளுருண்டை, இந்த கடலப்பருப்பி அது எல்லாமே இருந்துச்சு. இல்லை கோனில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோங்க. வாங்கி அப்போவே சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். எதுவுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரல, பொம்மை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வடகமெல்லாம் இருந்துச்சு. ஆனால் கடையில் போய் வாங்கினா அந்த கால் கிலோவே கம்மி ரேட்டு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து சின்னதாக பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க, இருபது ரூபாயாம்மா. இந்த விதை எல்லாமே இருந்துச்சு. இந்த செடி, பூ, அது எது எடுத்தாலும் இருபது ரூபா தான். ஒரு கொஞ்சம் தான் விதை இருக்குது, ஆனால் இருபது ரூபா. இங்கே ரொம்பவுமே ரேட்டு அதிகமாக தான் இருந்துச்சுங்க.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் ரேட்டு ஓவர். அந்த இருபது ரூபா கடை எல்லாமே அந்த கடை வீதியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஏண்டி என்னை இதுக்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு எங்கள் அம்மா திட்டிகிட்டே தான் வந்தாங்க. நாளை மின்னி போகிறதா இருந்தால் எனக்கு இது கூப்பிட்றாத, வேணா நீ போய்க்கோ அப்படின்ட்டு வந்தாங்க. எனக்கு தூரினா ரொம்ப பிடிக்குங்க. இந்த தூரி பார்த்தேன், ஆனால் அவ்வளோ ஒன்றும் ஃபாஸ்ட்டாக சுற்றுற மாதிரி இல்லை. எழுபது ரூபா சொன்னாங்க. இதெல்லாம் ஒன்ஸ் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு கோயில் நம்பி வரும், சரி நாமெல்லாம் அங்கே போய் ஆடிக்கலாம். அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக நிறையா தூரி இருக்குங்க. சரி அங்கே போய் ஆடிக்கலாம், இதெல்லாம் ஒன்ஸ் பார்த்துட்டு மட்டும் போகலான்ட்டு பார்த்துட்டு வந்தாங்க. என் பாப்பா வந்து அடுத்து இந்த இதில் குதிச்சு வரையா அப்படின்னு கேட்டதுக்கு அவனெல்லாம் வரமாட்டேன் அப்படின்ட்டான். சும்மா பார்த்துட்டு மட்டும் இருந்தான். இன்னுமே இந்த வீடியோவெல்லாம் எடுத்து எடுத்து பார்ப்பா. ஆனால் போகிறேன்னா போக மாட்டான். அந்த பெரிய தூரி வேணால் நல்லா விரும்புவாங்க. இப்போ வர வழியில் மறுபடியும் இந்த பேயெல்லாம் இருக்குமில்ல, அதுக்குள்ளே போகலான்னு சொல்லி இவங்க மூணு பேர் போனாங்க. போயிட்டு வந்துட்டு பயங்கரமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அவ்வளோ ஒன்றும் அங்கே பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை.